குருநாதர் என்ன சொன்னார்னா, சந்தன மரத்தில் வந்து நிறையா பாம்பு இருக்குமா. ஏன்னா வந்து பாம்புக்குள்ளே இருக்கிற விஷம் வந்து ரொம்ப உஷ்ணம் கொடுக்குமா பாம்புக்கு. ஸோ சந்தன மரத்தில் வந்து பாம்பு வந்து போய் சுற்றிக்குமா. ஏன்னா சந்தனம் வந்து ரொம்ப குளிர்ச்சி. ஸோ அது வந்து அந்த அதுக்குள்ளே இருக்கிற அந்த விஷத்தை இறக்கிறதுக்காக சந்தன மரத்தில் போய், இல்லாட்டி எந்த இடத்துல குளிர்ச்சி இருக்கோ அந்த இடத்துல போய் பாம்பு ஒட்டிக்குமா, இல்லை சுத்திண்டு படுத்துட்ருக்கும் பாம்பு. அப்போ அந்த சந்தன மரத்தோட மேலே வந்து மயில் வந்து உட்காருமா. மயில் வந்து பறந்து வந்து மரத்து மேலே உட்காரும் பொழுது மயிலுக்கு தெரியும் இந்த மரத்தில் கண்டிப்பாக பாம்பு இருக்குது, பாம்பை வந்து மயில் அடித்து சாப்பிட்ரும். ஸோ மயில் வந்து மரத்து மேலே உட்கார்ந்த உடனே பாம்புகளுக்கெல்லாம் தெரிஞ்சிடும், மேலே வந்து மயில் உட்காந்துருக்கு, நம்மளை அடித்து சாப்பிட்ருன்னு பாம்புக்கு தெரிஞ்சிரும். ஸோ பாம்பு மெதுவாக சத்தம் போடாமல் மெல்ல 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 ஒவ்வொரு பாம்பாக கிளம்பி போயிடுமா. குருநாதர் எதுக்கு சொன்னார்னா வந்து தியானம் வந்து செய்ய, தியானம் வந்து நம்ம செய்கின்ற தியானம் வந்து இந்த மயில் மாதிரி. நம்ம தியானத்தை வந்து ரொம்ப கூர்மையாக ரொம்ப பொறுமையாக தினசரி நம்ம தியானம் செஞ்சால் நமக்கு உள்ள ஒட்டின்னு இருக்கிற பாம்புகள், காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம், இந்த 5 மெயின் பாம்புகள் வந்து அந்த தியானத்துடைய சக்தியால் தியானத்துக்கு பயந்து இந்த அஞ்சும் மெல்ல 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 போயிடுமா, நம்மளே விட்டு நமக்கே தெரியாமல் அந்த எப்படி பாம்பு ஸ்லோவாக மூவ் ஆகி வெளில போகிறதோ அதே மாதிரி வந்து இந்த காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம் வந்து தியானம் செய்வதால். அதனால குருநாதர் என்ன சொன்னாரு, தினசரி தியானம் செய்யுங்க. அந்த தியானம் எப்படி செய்யணும்னா வந்து சாத்து தீர்க்க காலே நந்தரா, தீர்க்க காலமாக செய்யணும், ஒரு நாள் கூட விடாம செய்யணும். அதே மாதிரி சத்காரா சேவிதா, சத்காரம்னா வந்து இறைவன் மேல ஜாஸ்தியா நம்பிக்கை வச்சு, இறைவன் மேல மரியாதை வச்சு, அந்த அந்த செய்கின்ற தியானத்திற்கு மரியாதை கொடுத்து அதுக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கி டைம் ஒதுக்கி ஒரு ஆசனம் வாங்கி அந்த ஆசனத்தில் அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும், இறைவனை தியானிக்க வேண்டும். அப்படி இறைவனை வந்து மெல்ல மெல்ல தியானம் செஞ்சா எப்படி மயிலுக்கு வந்து பாம்பு பயந்து ஓடுறதோ அதே மாதிரி வந்து அந்த தியானத்தின் சக்தியால் காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம் ஓடிவிடும். அதே மாதிரி வந்து சாதனை, சாதனா, சாதனாங்கிறது ஹிந்தி வேர்டு. சாதனா வந்து தியானம், தவம். தவம் செய்ய செய்ய என்ன ஆகும்னா அட்ராக்ஷன், பிசிக்கல் அட்ராக்ஷன் வந்து ஒழிஞ்சு போயிடும். அதிகமாக நம்ம தியானத்தில் உட்கார்ந்து அதிகமாக தியானம் செய்ய செய்ய குருநாதர் சொன்னார், நீங்கள் யூஎஸ் போயிட்டு வரீங்க, இல்லாட்டி வெளிநாட்டுக்கு போயிட்டு வரீங்கன்னா அந்த வெளிநாட்டில் இருக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகத்தில் வரும். இந்த ஞாபகம் வந்து ஒரு ஸ்மிருதி, ஸ்மிருதி விருத்தி, இது ஒரு விருத்தி. நான் கூட நிறைய தடவை யூஎஸ் போயிருக்கேன். குருநாதர் சொல்கிறார், நான் எக்கச்சக்க தடவை யூஎஸ் போயிருக்கேன். ஆனால் ஒரு தடவை கூட யூஎஸ் நான் போன பொழுது, நான் யூஎஸ் போனது யாகம் செய்கிறதுக்காக போயிட்டு வந்துடுவேன். நான் ஒரு தடவை போகும்பொழுது அவன் என்னை வந்து இமிக்ரேஷனில் வந்து பிடிச்சிட்டான். இமிக்ரேஷனில் வந்து கொஸ்டினிங் பண்ணுறதுக்காக தனியாக உட்காத்தி வச்சிட்டான். என்னுடைய அந்த சிஷ்யர்கள் வந்து அங்கே அழுகுறாங்க பயந்து. நான் சொன்னேன் ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் போனேன். அவன் கேள்வி கேட்குறான், நீங்கள் எதற்காக வந்து யூஎஸ் வரீங்க, நீங்கள் யூஎஸ் வந்து உடனே 3 டேஸ்லேயே ரிட்டர்ன் போகிறீங்களே, அதனால் எனக்கு டவுட்டாக இருக்கும் உங்கள் மேலேன்னு சொல்லிட்டு கொஸ்டின் பண்ணுறான். ஸோ அப்போ நான் என்னை பற்றி சொல்லும்பொழுது நான் சொன்னேன், எனக்கு நான் நிறைய புத்தகம் எழுதியிருக்கேன், என்னுடைய வெப்சைட் இருக்குது vedmandir.comன்னு சொன்னோன்னே அவங்க vedmandir.com வெப்சைட்டை பார்த்த உடனே குருநாதரை பார்த்து ரொம்ப மிரண்டாங்க. ஓ, நீங்கள் புத்தகம்லாம் எழுதிருக்கீங்களா, ஸோ எங்கள் நாட்டில் எதற்காக 3 நாளுக்காக வரீங்க, எங்கள் நாட்டில் ஒரு வருஷம் தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு விசாவில் வந்து 2 மந்த்ஸோ என்னவோ 3 மந்த்ஸோ விசா போட்டு கிராண்டட் போட்டு கொடுத்தாங்க. பட் நான் வந்து போனது வந்து யாகத்திற்காக. நான் போகிறேன், யாகம் செஞ்சுட்டு ரிட்டர்னு. நாங்கள் போகும்பொழுது என் சிஷ்யர்கள் வந்து அங்கே இஸ்கான் வந்து 5000 கோடியில் இஸ்கான் மந்திர் கட்டியிருக்காங்க, போகலான்னு சொல்லிட்டு சிஷ்யர்கள் கூப்பிட்டாங்க. நான் வந்து சொன்னேன், கோவிலுக்கு போகிறது வந்து என்னுடைய இது இல்லை, உனக்கு தெரியும். ஸோ அதனால் இல்லை இல்லை சாமி, நம்ம கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட போவேன்னா அதை பார்க்கணும், ரொம்ப அருமையாக கட்டியிருக்கான். அப்போ நான் சொன்னேன் எனக்கு தேவையில்லை. ஸோ அதிகமாக தியானம் செஞ்சு செஞ்சு அந்த இந்திரியங்களுடைய சுகம் சுத்தமாக விட்டு போயிடுச்சு. சாப்பாட்டில் கூட வந்து நிறையா வகைகள், இப்போ ஆசிரமத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும், நிறையா வகைகள் ஆசிரமத்தில் சமைப்பாங்க. ஆனால் குருநாதர் வந்து ஒரே ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் தான் சாப்பிடுவார் குருநாதர். ஒரு தாலோ சப்ஜியோ, சப்ஜி டிஃப்ரெண்ட் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. அது நிறையா விஷயம் வெரைட்டி பண்ணி கொடுத்தா குருநாதர் ஜஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் தான் சாப்பிடுவார். அதான் குருநாதர் சொன்னார், கம்ப்ளீட்டாக இந்திரியங்கள் கண்ட்ரோலில் வந்துடும் தியானம் செஞ்சு பிராணாயாமம் செய்வதால். ஸோ அதனால் வந்து வெளி உலகத்தோட அட்ராக்ஷன் போயிடும். அட்ராக்ஷன் சுத்தமாக அட்ராக்ஷன் நின்று போயிடும். அப்படி வெளி உலகத்தோட அட்ராக்ஷன் நின்று போயிட்டா அந்தகாரத்தில் நம்ம நுழைய மாட்டோம். அசம்பூத்திம் உபாசத்தே, அசம்பூத்திம் உபாசத்தே சம்பூத்தியம் உபாசத்தேன்னு மந்திரம் வருது பாருங்க யஜுர்வேதத்தில். தான் சொல்றார், சம்பூத்தினா வந்து இந்த உலகம், அசம்பூத்தினா பிரகிருத்தியால், பிரகிருத்தியால் ஆன உலகம். அந்த பிரகிருத்தியால் ஆன உலகத்துல மேல அட்ராக்ஷன் போயிடும். அட்ராக்ஷன் போயிடுத்துனா நம்மளுடைய இந்திரியங்கள் எதற்காக இறைவன் கொடுத்தாரோ அந்த இந்திரியங்களுடைய நோக்கம் நமக்கு புரிஞ்சு நம்ம வந்து அந்த இந்திரியங்களை கரெக்டாக யூஸ் பண்ணுவோம். இறைவன் வந்து 12 இந்திரியங்கள் நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. 12 இந்திரியங்கள்ல 5 ஞான இந்திரியங்கள், 5 கர்ம இந்திரியங்கள், மனம், புத்தி. இந்த 12 இந்திரியங்களும் அதர்வேதத்தில் ஒரு மந்திரத்தில் சொன்னார் குருநாதர், இந்த 12 இந்திரியங்களும் ஜீவாத்மாவிற்காக கொடுக்கப்பட்டது. ஆனால் நம்ம என்ன பண்றோம், இந்த 12 இந்திரியங்களை அனுபவிக்கிறோம். 12 இந்திரியங்கள் மூலமாக உலகத்தை அனுபவிக்கிறோம். ஆனால் ஜீவாத்மா அந்த 12 இந்திரியங்களை யூஸ் பண்ணி அதை அந்த கண்ட்ரோல் பண்ணி இறைவனை உணர்வதற்காக இறைவன் கொடுத்துள்ளார் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அதே மாதிரி குருநாதர் என்ன சொன்னார்னா, டவுன் டு எர்த்தாரு, அகங்காரம் வச்சுக்காத, அனாவசியமான அகங்காரம், தற்பெருமை, தற்புகழ்ச்சி, இல்லாட்டி மற்றவனை கேவலமாக பேசுறது, மற்றவனை கீழ்த்தனமாக பார்க்கறது, இந்த மாதிரி இருக்காத. நான் இங்கிலீஷ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில. குருநாதர் சொன்னார், நான் வந்து வெஸ்ட் பெங்காலில் கல்கட்டா தாண்டி ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். அந்த கிராமத்தில் அந்த சமயத்தில் டாக்ஸிலாம் கிடையாது, ஆட்டோவில் ரிக்ஷாவில் தான் போகணும், ஆட்டோவில் கிடையாது. ஸோ நான் ரிக்ஷாவில் ஸ்டேஷன்லேருந்து இறங்கி ரிக்ஷாவில் போகிறேன். என்னுடைய சிஷ்யர்கள் சில பேர் வந்திருந்தாங்க அந்த இடத்துல யாகம் பண்ணுறதுக்காக போனேன். ஸோ அப்போ அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்து கை கூப்பிட்டு, நான் வந்து சன்னியாசி உடையில பார்த்தோன்னே எல்லாரும் கை கூப்பிட்டு என்ன பெரிய சாமியார் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கை கூப்பிட்டு நின்னாங்க. அப்போ அதில் வந்து ஒரு பெண் நிற்கிறா, ஒரு 15 வயசு ஒரு பொண்ணு, 17 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடை சரியில்லை உடம்புல, ரொம்ப கண்ணங்கரேல்னு பல்லுலாம் வெளில வந்து ரொம்ப பயங்கரமாக, ரொம்ப பார்க்கறதுக்கு வந்து ஒரு லட்சணமான ஒரு பொண்ணு கிடையாது, உடல்லேருந்து துர்நாற்றம் வருது, ரொம்ப ஏழை. அவளும் வந்து அவளை நான் பார்க்குறேன், அவளோட மனசில் என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு மகாத்மா வந்து என்னை வந்து என்கிட்ட அன்பு செலுத்த மாட்டாரா, என்னை யாருமே என்னை வந்து யாருமே என் மேலே அன்பு இல்லை, எனக்கு யாருக்குமே அன்பு இல்லை என் மேலே, அட்லீஸ்ட் இந்த மாதிரி மகாத்மா இருக்க மாட்டாருன்னு அந்த பொண்ணுக்கு மனசில் தோணுது. நான் ரிக்ஷாவை நிறுத்தி அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு அந்த பொண்ணை நல்லா கட்டி தழுவி நான் வந்து ஆசீர்வாதம், குழந்தை நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசீர்வாதம் பண்ணேன். அப்போ அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு பக்கத்தில் அவன் அம்மா நிற்கிறா. அந்த பொண்ணு வந்து குதிக்கிற ஆனந்தத்தில். இதான் குருநாதர் சொன்னார், அவள் வந்து ரொம்ப தூய்மையான ஆத்மா, அவள் அங்கேருந்து என்னை பார்த்து அவள் மனசில் நினச்சது வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் அதனால் ரிக்ஷாவை நிறுத்தி அவகிட்ட போய் பண்ணேன். நான் ஸோ தவத்தினால என்ன ஆகும்னா, குருநாதர் சொல்கிறார், தவத்தினால வந்து பாகுபாடு, இவன் மேலே இது கீழே, இவன் உயர்ச்சி, இவன் தாழ்மையானவன், இவன் வந்து சூத்திரன், இந்த மாதிரி எந்த ஒரு தாழ்வு உணர்ச்சி இல்லாட்டி இவன் வந்து பணக்கார இவன்ட்ட நல்லா பேசணும் அப்படிங்கிற ஒரு பாகுபாடு போயிடும், எல்லார்ட்டையும் சமமாக இருப்பார் யோகி அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அதனால டவுன் டு எர்த்தா இரு, எப்பொழுதுமே வந்து யாரையும் மட்டம் தட்டி பேசாத, எல்லாருமே ஜீவாத்மா. அப்புறம் விருத்தியை பற்றி பேசும்போது குருநாதர் சொன்னார், கிளிஷ்டா அக்லிஷ்டா. கிளிஷ்டானா துக்கம் தருகின்ற விருத்தி, அக்லிஷ்டானா சுகம் தருகின்ற விருத்தி. உதாரணத்துக்கு வந்து குருநாதர் சொன்னார், அதிகமாக துக்கம் தர விருத்தி வந்து ஞாபகம். பழசா இப்போ நீ காலம்பரை வந்து வீட்டில் வேலைக்காரி வந்து வெளிநாட்டில், அவங்க வெளிநாட்டில் வந்து பர்மா நேபாள்காரி, பர்மாவில் வந்து அவங்க வீட்டில் பாம்பு போட்டு வீடு இடிஞ்சிருச்சு.
அதுதான் சொல்லியிருந்தாப்புல, இந்த மாதிரி ஒரு வாரமாக நான் வந்து நான் ஊரில் இல்லை, ஸோ ஒரு வாரமாக நான் ரொம்ப அழுதுந்தேன், இந்த வீடு போயிடுச்சு வீடு போயிடுச்சுன்னு அழுதுந்தேன் அப்படின்னு சொல்லி, அண்ணா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. நான் அதான் சொன்னேன், என்ன பண்ணுறது, இது வந்து நம்ம கையில் இல்லை. பாம் போட்டு கவர்மெண்ட்டே பாம் போடுறான் பர்மாவில். ஆனால் நியூஸ்லலாம் தெரியல, நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா லேட்டஸ்ட் நியூஸ்லாம் வராது பர்மா பற்றி. பட் அவங்க சொல்கிறாங்க, எங்கள் ரிலேட்டிவ்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நான் வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ வருஷம் உழைச்சி நான் கட்டின வீடு போயிடுச்சு. ஸோ இது எதற்காக சொல்கிறேன்னா, உதாரணத்துக்கு வந்து இப்போ வீடு போயிடுச்சு, கட்டின வீடு போயிடுச்சு, புதுசாக காரை வாங்கியிருக்கோம், மழை வெள்ளம் வந்து அடித்து போயிடுச்சு, இன்சூரன்ஸ் கிடைக்கல, ஏதோ ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நமக்கு அதோட ஞாபகம் வந்து ரொம்ப துன்பத்தை கொடுக்கும். ஸோ குருநாதர் என்ன சொன்னார்னா, ஞாபகம் வந்து ஒரு விருத்தி. ஸோ பழையசா நினச்சி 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 பழச நடந்தது நினச்சி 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 நம்ம வேதனையில் இருப்போம். ஸோ இறைவன் வேதத்தில் சொல்கிறாரு, அக்லிஷ்டா விருத்தி, கிளிஷ்டா அக்லிஷ்டா, கிளிஷ்டான துக்கம் தரும் விருத்தியை விட்டுட்டு அந்த விருத்தியை விட்டுரு, பழச எப்பொழுதுமே நினைக்காத, எப்பொழுதுமே வந்து பிரசன்டென்ஸ்ல இரு. அதான் குருநாதர் சொன்னார், நான் வந்து தவத்தில் இருக்கும்பொழுது ஒரு கவிதை எழுதினேன், ஜப் கோயி அப்னா நஹி தோ யாத் கிசி கி ஆய கியூ ஹோ. அதாவது குருநாதர் என்ன சொல்றாருன்னா, உனது என்று யாரும் இல்லை என்ற பொழுதும் ஞாபகம் வருவது எதனால்? உனது என்று யாரும் இல்லை என்ற பொழுதும் ஞாபகம் வருவது எதனால்? எழுந்திரு ஸ்வரூபா, குருநாதரோட பேரு ஸ்வரூப், ராமஸ்வரூப், அதை கவிதையில எழுதியிருக்காரு. எழுந்திரு ஸ்வரூபா, இதுவே உலகத்தின் மாயை, ஞான அக்னியை மூட்டு அதை பொசுக்கிடு ஞானத்தியால். ஞான அக்னியை மூட்டு அதை பொசுக்கிடு ஞானத்தியால் நான் கவிதை எழுதினேன். அதனால்தான் ஞான அக்னியை மூட்டுறதுக்கு வந்து தவம் வேணும். தவம் ஜாஸ்தி செஞ்சாதான் அந்த ஞாபகம் போகும். நம்ம வந்து மேக்சிமம் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது வந்து நமக்கு துன்பம் நடந்த நிகழ்ச்சிகளை நிறைய ஞாபகம் வச்சு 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 அது மேலே ஜாஸ்தி ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ குருநாதர் என்ன சொன்னார்னா, கிரியா யோகத்தின் மூலமாக, அதாவது தபஸ்வாத்தியாய ஈஸ்வர பிரணிதானானி, தினசரி புத்தகத்தை படி, தினசரி தவம் செய், தினசரி இறைவனை நினை, தினசரி யாகங்கள் செய், தினசரி எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ காயத்ரி ஜபம் பண்ணு, கிரியா யோகம் பண்ணு. கிரியா யோகம் பண்ணால் இந்த ஞாபகத்தினால உனக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் போகும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி நீ பண்ணனா நீ பேசுகிற பேச்சில் கூட வந்து உனக்குள்ள இறைவனை வந்து நீ பேசுகிற பேச்சில் வந்து இறைவன் சக்தி கொடுப்பார். நீ போய் யார்கிட்டயாவது ஞானம் சொல்கிற, யார்கிட்டயாவது ஒரு ஆறுதல் சொல்கிறேன்னா உன்னுடைய வார்த்தையில் சக்தி வரும். ஏன்னா நீ கிரியா யோகம் பண்ணுற, ஏன்னா நீ சுவாத்தியாய பண்ணுற, ஏன்னா நீ குருநாதரை மதிக்கிற, ஏன்னா நீ வந்து வேதத்தை மதிக்கிற. அப்போ நீ பேசுகிற பேச்சில் வந்து அந்த பாவனையில் வந்து ஒரு சக்தி ஏற்படும் கிரியா யோகத்தினால.
ஸோ மெயினாக என்ன விஷயம்னா கிளிஷ்ட விருத்தி, எல்லா விருத்தியும் மேக்சிமம் துக்கம் தரும். அந்த கிளிஷ்ட விருத்தியை விடணும். கிளிஷ்ட விருத்தியை விடுறதுக்கு தவம் தேவை அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னார், வைராக்கியம்னா அந்த ஸ்டேஜ் வராது. வைராக்கிய ஸ்டேஜ் வரும்பொழுது என்னுடைய பேங்க்கில் இருந்த பணம் 1000 ரூபா, குருநாதர் சொல்கிறார். அந்த 1000 ரூபாவை நான் வந்து வீட்டில் ஒப்படைச்சிட்டு நான் காட்டுக்கு போயிட்டேன். வைராக பரிபூர்ண வைராக்கியம். அந்த ஸ்டேஜ் உங்களுக்கு வராது. அந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு பல ஜென்மங்கள் எடுக்கும். ஸோ இந்த சமயத்தில் வைராக்கியத்துக்கு ஆசைப்படாத. இந்த சமயத்தில் ரெண்டு விஷயத்துக்கு ஆசைப்படு. ஒன்று சாதனை, அதாவது ஒன்று தவம், ஒன்று சேவை, குருநாதருக்கு சேவை. இந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டுமே ஆசைப்படு. வைராக்கியம் தன்னால் ஏற்படும். ஆனால் அதிகமாக தவத்தில் வந்து நேரத்தை செலவழி அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து குருநாதர் என்ன சொன்னார்னா, இறைவனை வந்து பூயிஷ்டாந்தே நம்ம உக்திம் விதேம, இறைவனை வேத மந்திரத்தினால மட்டுமே நம்ம வந்து பிரணாம் நமஸ்காரம் செய்ய முடியும், வேற வழி கிடையாது. இறைவனை நமஸ்காரிக்கிறது வந்து கை கூப்பி நமஸ்காரம் பண்றது, தரையில விழுந்து நமஸ்காரம் பண்ணா இறைவனுக்கு நமஸ்காரம் இறைவன் ஸ்வீகரிப்பதில்லை. இறைவனே சொல்றாரு, உக்திம் விதேம, வேதத்தின் மந்திரத்தின் மூலமாகவே என்னை நீ நமஸ்காரம் செய்ய முடியும். ஸோ வேத மந்திரம் இல்லாம மேன்மேடு ஸ்லோகங்கள் சொல்லி நம்ம இறைவனை நமஸ்கரிக்கவே முடியாது. ஸோ அதனால வந்து நீங்க வந்து வேதத்து மேல ஃபோக்கஸ் பண்ணுங்க. வேதம் வந்து ரொம்ப ரொம்ப அனந்தாவை வேதக, ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த ஞானம். அதே மாதிரி வந்து குருவுக்கு வந்து வயசாயிடுச்சு. குருவுக்கு இப்போ என்னுடைய வயசு 85 வயசு ஆயிடுச்சு. நான் லேட்டாக வரேன் யாகத்துக்கு, நான் சில பேர் தூரத்துலேருந்து வரீங்க, என்னை பார்க்க முடியல. வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வராரு, அவர் என்னை பார்க்க முடியல, என்னோட பேச முடியலன்னா தயவு செஞ்சு வருந்தாதீங்க. ஏன்னா என்னுடைய ஏஜ் அது கிடையாது. மற்றவங்கள மீட் பண்ணி சிரித்து பேசி ஆசீர்வாதம் கொடுத்து உங்களுக்கு ஞானம் கொடுக்குற ஏஜ் போயிடுச்சு. இருந்தாலும் நான் யாகத்தில் வந்து ஞானம் கொடுக்குறேன். ஸோ யாகத்துக்கு வாங்க. யாகத்தில் வந்து குருநாதர் என்ன சொல்கிறாரோ அதை கேளுங்க. ஆனால் குருநாதரோட தனி டைம் வேணும். நான் இவ்வளோ தூரத்துலேருந்து வரேன், குருநாதர் என்னை பார்க்கணும், குருநாதர் எங்கிட்ட பேசணும், நல்லா விசாரிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. என்னுடைய வயசு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. 85 வயசுல வந்து இறைவன் சொல்றாரு ரிக்வேதத்துல, உனக்கு ரெஸ்ட் வேணும், நீ யோகத்துல இரு, எப்போதுமே தியானத்துல இரு, சமாதியில இரு, யாரோடையும் பேசாத. ஆனா இறைவனுடைய ஆணையை மீறி நான் வந்து யாகம் செய்யறேன், உங்களுக்காக செய்யறேன். அதனால குருவுடைய அந்த ஸ்டேஜை புரிஞ்சுக்கோங்க. அதான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாரு. ஒரு கோழி வந்து தங்க முட்டை இடுதான். பொதுவாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த தங்க முட்டை இடுற கோழி தினசரி ஒரு ஒரு முட்டை வந்துட்டே இருக்கு. அவன் முதலாளி என்ன யோசிக்கிறான், இது தினசரி எப்போ பண்ணி நான் எப்போ இதெல்லாம் ஆகிறதுன்னு சொல்லிட்டு அதை வெட்டி, சரி அதோட வயத்துலேருந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அதை வெட்டி பார்த்தா அந்த வயத்துல எதுவுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணிடாதீங்க.
தினசரி கிடைக்கின்ற அந்த அந்த தங்க முட்டை போல அந்த ஞானத்தை வந்து தினசரி வந்து சேகரிங்க. ஒரேடியா என் மேலே ப்ரெஷர் போட்டு என்னை பார்க்கணும், கூட்டம் கூட்டி என்னை நமஸ்காரம் பண்ண, எல்லார் தலையிலும் நான் கை வைக்கணும்னு எதிர்பார்த்து என்னை வந்து என்னுடைய ஸ்டேஜ் அது கிடையாது. நான் சின்ன வயசில் இருக்கும்போது உங்களுக்கே தெரியும், நான் போகாத ஊர் கிடையாது. சிஷ்யர்கள் எந்தெந்த இடத்துல இருந்தாங்களோ எல்லா ஊருக்கும் போனேன். அது உண்மைதான். என்னுடைய மனைவி இருந்த ஊர் வந்து விஜயவாடா, சவுத் இந்தியா. அங்கேருந்து வந்தார் குருநாதர் சவுத் இந்தியாவுக்கு. தமிழ்நாட்டில் திருப்பூரில் கூட வந்திருக்கார். திருப்பூரில் சிஷ்யர்கள் இருந்தாங்க. குருநாதர் திருப்பூர் வரைக்கும் வந்திருந்தார். ஹிந்தி தமிழ் தெரியாது, பட்டு சிஷ்யனை பார்க்கறதுக்காக. அந்த மாதிரி குருநாதர் பண்ணும்பொழுது இப்போ வயசாயிடுச்சு. குருநாதர் சொன்னார், இப்போ என்னுடைய பிளேஸே இந்த நாலு செவுரு தான். கீழே வந்து புதுசாக பசுமாடு வாங்கியிருக்காங்க. ஒரு சிஷ்யர் வந்து பசுமாடு தானம் பண்ணியிருக்காரு. அந்த பசுமாட்டை பார்க்கறது கூட, பசுமாடு பார்க்கறது புண்ணியம். ஆனால் நான் பசுமாட்டை கூட பார்க்கறதுக்கு போகல. ஏன்னா எனக்கு வந்து அதோடைய அந்த ஸ்டேஜ் இல்லை எனக்கு. ஆசிரமத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ரூமில் என்ன நடக்குது, கீழே ஆசிரமத்தில் எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ சாப்பாடு பண்ணுறாங்க, இதெல்லாம் என்னுடைய பிஸ்னஸ் கிடையாது. என்னுடைய வேலை தியானம் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அதே மாதிரி வந்து இன்னொரு ஒரு வேத மந்திரம் சொல்லும்பொழுது அந்த வேத மந்திரத்தில் இறைவன் சொல்றாரு, ஜீவாத்மா வந்து சித்த விருத்தியோட பேசு, உன்னுடைய மனசோட நீ பேசு, உனக்கு என்ன வேணும், உன்னுடைய மனசை வந்து நல்லா கேளு, உனக்கு உன்னுடைய குறிக்கோள் என்ன. மனசு சொல்லும் காமம், குரோதம், லோபம், மதம், அகங்காரம், இதுதான் மனசோட குறிக்கோள். ஸோ ஜீவாத்மா புரிஞ்சுக்கணும், மனசை புரிஞ்சுண்டு ஜீவாத்மா வந்து லீடர்ஷிப் பொசிஷன் எடுக்கணும். ஜீவாத்மா அந்த மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். மனசு கண்ட்ரோல் ஆனால் அந்த மனசோட கண்ட்ரோல் ஆனதுனால நீ பிரம்மலீனம், நீ வந்து இறைவனை உணர்ந்து விடுவ. ஆனால் மனசு போன போக்கில் போனேன்னா அது உன்னுடைய வாழ்க்கையை அழித்திடும். அடுத்த ஜென்மத்தில் வந்து அழிச்சிடும் உன்னை. அடுத்த ஜென்மம் வந்து நீ விலங்கினமாக பிறப்ப அப்படிங்கிற அதர்வவேத மந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணார் குருநாதர். அப்புறம் வந்து சில சிஷ்யர்களை கூப்பிட்டு வந்து குருநாதர் பேச சொன்னாங்க. என்ன ஏதாவது உனக்கு பேசணும்னா பேசுன்னு சொல்லிட்டு குரு பக்தி பற்றி பேசினாங்க. 2-3 சிஷ்யர் ரொம்ப அருமையான விஷயங்கள் சொன்னாங்க. அதில் வந்து நேத்தி நான் இங்கிலீஷில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு மந்திரத்தை பற்றி ஒருத்தங்க பேசினாங்க. அதர்வேத மந்திரத்தில் வந்து இறைவன் சொல்கிறாரு, ரூபேண இந்திரஹ. இந்த யோகி முன்னாடி உட்கார்ந்து யாகத்தில் வந்து யோகி ஞானம் சொல்கிறாரு. அந்த யோகி வந்து நானே, அந்த யோகி என்னுடைய ஸ்வரூபன் அவன். இறைவன் சொல்றார், ரூபேண இந்திரஹ அக்னிஹி ரூபேண இந்திரஹ. அந்த யோகி வேற யாரும் கிடையாது, சாக்ஷாத் பரமாத்மாவுடைய ரூபம். ஏன்னா அந்த யோகிக்குள்ள சாக்ஷாத் பரமாத்மா குடியிருக்கிறான். ஸோ அந்த யோகி வந்து வேத ஞானம் சொல்லும்பொழுது வேற யாரும் உனக்கு அந்த ஞானம் சொல்லலை, நானே சொல்றேன். ஸோ அதனால அந்த யோகியோட நீ வந்து அந்த யோகிக்கு சேவை செய், அந்த யோகியை வந்து உபாசனை செய், அந்த யோகி என்ன சொல்றாரோ அதை கேளு. அந்த யோகி நாம ஜபம் செய்ய சொல்றாருன்னா நாம ஜபம் செய். இன்னொரு விஷயம் குருநாதர் சொன்னாரு, அந்த நாம ஜபம் வந்து எப்படின்னா ஒரு சின்ன விதையை எடுத்து நம்ம ஒரு இடத்துல காட்டில் போட்டு போயிடுறோம். அது மழை பெஞ்சு மழை பெஞ்சு வெயில் அடிச்சு வெயில் அடிச்சு ரொம்ப வருஷம் கழிச்சு அது பெரிய மரமாக வளர்ந்துரும். அந்த விதை வந்து தீட்சை. ஸோ ஒரு சின்ன தீட்சைங்கிற விதையை வந்து குருநாதர் நமக்கு கொடுக்குறாரு, அந்த நாமத்தை கொடுக்குறாரு. நம்ம அதை தினசரி மழை பெஞ்சு வெயில் அடிக்கிற மாதிரி தினசரி அதை வந்து நம்ம பராமரித்து தினசரி நாம ஜபம் செஞ்சுட்டே வந்தோம்னா ஒரு நாள் அது பெரிய விருட்சமாக மாறிடும். அந்த பெரிய விருட்சமாக மாறும்பொழுது நமக்கு சமாதி வந்துடும் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். இந்த மாதிரி நிறையா ஞானம் கொடுத்துட்டே இருக்காரு. இப்போ நாளைக்கு வந்து பூர்ணாகுதி நாள், 4 வேதங்களோட பூர்ணாகுதி. இந்த வருஷம் என்னால் போக முடியல, நான் ஜப்பான் ட்ராவல் பண்ணனால நேற்று நைட்டு தான் வந்தேன். ஸோ இந்த வருஷம் என்னால் போக முடியல. பட் இருந்தாலும் குருநாதரை தான் சொன்னார், 4 வேதத்துடைய ஆகுதிகள் இட்டு யார் பூர்ணாதி இந்த காலத்தில் பண்ண முடியும்? யாராலையும் பண்ண முடியாது. குருநாதருக்கே வயசாயிடுச்சு. குருநாதரே சொன்னார், என்னால் பண்ண முடியுமானா பண்ண முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் இறைவன் வந்து அதை பூர்த்தி பண்ணுறாரு. 4 வேதங்களோட ஆகுதி போடுறோம், எக்கச்சக்கமான மந்திரங்களை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணுறேன், உங்களுக்கு ஞானம் கொடுக்குறேன். இந்த சுச்சுவேஷனில் வேறு எங்கேயாவது நடக்குமானா இந்த மாதிரி நடக்காது. இந்த வேத மந்திருங்கிற இடத்துல மட்டுமே நடக்கிறது. ஸோ இது பெரிய, அதனால அந்த இடத்துல ரிஷி இருக்காருன்னா அந்த ரிஷியோட ஆசிரமத்துக்கு நம்ம போய் அந்த ரிஷி கிட்ட வந்து அந்த வேதத்தை கேட்கறதுக்கு வந்து பரம சௌபாகியம் வேண்டும். அதனால அந்த ரிஷி மேலே என்றைக்குமே நம்ம சந்தேகப்படக்கூடாது. ஏன்னா இறைவன் சொல்றாரு, அந்த ரிஷியை வந்து ரிஷி ஆக்கினது நான். ஸோ சாதாரணமான மனுஷன் வந்து அந்த ரிஷியை வந்து எடை போடுறதுக்கு எந்த அருகதையும் இல்லை அவனுக்கு அப்படிங்கிற விஷயத்த இறைவன் சொல்றாரு வேதத்துல, அதர்வ வேதம் 4:11-7 மந்திரத்துல. ரொம்ப ரொம்ப அருமையான ஞானம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.